om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் அடுக்கடுக்கான துன்பங்களைக் கண்டு என்ன செய்வதென தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்பதால் தான் இப்போது என்னுடைய இரு உருவங்களில் ஒன்றை தொடச் செய்து இனி உன் வாழ்வில் இதுதான் நடக்கப் போகிறது, சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை நீ முகமலர்ச்சியோடு வாழப்போகிறாய் என சொல்வதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். எனக்கு மட்டும் ஏனப்பா இப்படி நடக்கிறது என மனதளவில் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நீ உருகி வாழ்வதையெல்லாம் பார்த்து கொண்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை என் செல்வமே. அடுத்த நொடி உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறது என இப்போது நான் சொல்லப் போகிறேன். இனி எல்லாமே உன் நம்பிக்கையின் மூலமாகவே உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன் என்ற தெளிவோடு இதை முழுவதுமாய் கேட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாய் வாழ ஆரம்பி. என்னையே நீ கதி என நினைத்து கொண்டிருந்தாலும் கூட காலை சுற்றும் பாம்பினை போல துயரங்கள் உன்னை சுற்றி சுற்றி வருகிறதே என்றுதானே புலம்புகிறாய். எது வந்தாலும் கலங்காதே. உனக்கு சோதனையை தருகின்ற உன் அப்பன் முருகன் அதை சமாளிக்கும் சக்தியையும் நான் உனக்கு அருளப் போகிறேன். உனக்குள் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியின் மூலமாகவே நீ துயரத்திலிருந்து மீண்டு வரப்போகிறாய். யாம் இருக்க பயமேன்? உன்னுடைய நல்ல பண்புக்கும் உன்னுடைய சிறந்த அறிவாற்றலுக்கும் ஏற்றபடிதான் உனக்குள் இப்போது மிகப்பெரிய மகிழ்ச்சி வரப்போகிறது. மகிழ்ச்சியின் எல்லை என்பது பெரும்பாலும் துக்கத்தின் வாசலாகத்தானே இருக்கிறது. அதனால்தான் இத்தனை காலமாக நீ துக்கத்தையும் துயரத்தையும் அனுபவித்து வந்தாய். இப்போது அது முடியப் போகிற இந்த தருவாயில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் நானும் சிரித்துக்கொண்டே உன்னை தேடி வந்தேன். உனது உச்சக்கட்ட பயத்தில்தானே உச்சகட்ட மகிழ்ச்சி ஒளிந்திருக்கிறது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என நீ பயந்து பயந்து வாழ்ந்ததெல்லாம் போதும். இப்போது இதைத்தான் நான் உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். மகிழ்ச்சியோடு கூடிய சந்தோஷம் நிறைந்த மனநிறைவான வாழ்க்கையை நான் உனக்கு அருள் செய்ய வந்து விட்டேன். மகிழ்ச்சி என்கிற உணர்ச்சி மட்டும் மனிதர்கள் வாழ்வில் இல்லாவிட்டால் வாழ்க்கையே வாழ முடியாத நரகமாக அல்லவா இருக்கும். எத்தனை காலத்திற்கு தான் நீங்களும் ஓடி ஓடி சம்பாதித்து சாப்பிட்டு தூங்கி வாழ முடியும்? சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாய் வாழ்ந்தால்தானே வாழ்க்கை என்கிற ஒன்றுக்கு அர்த்தம் இருக்கும். அப்படி இல்லாமல் இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதால் தான் இப்போது உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக என் உருவங்களில் ஒன்றை தொடச் சொல்லி அருள் செய்ய போகிறேன். என் ஆசீர்வாதங்களையும் இப்போது உனக்குள் பரிபூரணமாக நான் இறக்கிவிட்டேன் என் செல்வமே. எதுவுமே இல்லாதவனுக்கு ஏதாவது ஒரு சிறு பொருள் கிடைத்தாலும் அது சந்தோஷம்தானே. அப்படித்தான் இத்தனை நாட்களாக துன்பத்தில் இருந்த உன் வாழ்க்கையில் இப்போது இன்பம் எனும் மாபெரும் பொக்கிஷத்தை கொடுக்க போகிறேன்.
எல்லாமே இருப்பவனுக்கு எதை கொடுத்தாலும் அலட்சியமாகத்தான் நினைப்பான். அவனை தேடி நான் போக மாட்டேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் சிந்தனை செய்து சிறப்பாய் வாழ வேண்டும் என்கிற உன்னுடைய முயற்சியையும் பார்த்துதான் உனக்கு நல்லது செய்வதற்காக ஓடி வந்துள்ளேன். மனிதர்களின் வாழ்க்கையில் கவலை வருவது சாத்தியம் என்றால், மனிதர்களின் வாழ்க்கையில் நினைத்தவுடன் வேதனைப்படுவது சாத்தியம் என்றால், நினைத்தவுடன் சந்தோஷமாய் வாழ்வதும் சாத்தியம்தானே. நீ கவலைப்படுவதற்கும் வருத்தப்படுவதற்கும் வேதனைப்படுவதற்கும் கடந்த காலத்தில் நடந்த எத்தனை விஷயங்களை நினைத்து நினைத்து பார்த்து கண்கலங்கி இருப்பாய். சும்மா இருக்கும் போதெல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்ப்பது கிடையாது. ஏதாவது ஒரு நடந்து முடிந்த விஷயத்தையோ அல்லது உன் சிறு வயதில் நடந்த நிகழ்வையோ நினைத்து நினைத்து நீ கண்கலங்கி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டாய்தானே. ஏன் வருத்தப்படவும் வேதனைப்படவும் மட்டும்தான் உன் வாழ்வில் நிகழ்வுகள் நடந்ததா? நீ சந்தோஷப்படவும் சிரித்து மகிழவும் உன் உறவுகளுக்குள் நீ செய்த செல்ல சண்டையும் சினுங்களும் வெற்றி பெற்றதும் சந்தோஷமாய் சிரித்து வாழ்ந்து விளையாடியதும் எவ்வளவோ நினைவுகள் நல்ல நினைவுகளாக உனக்காக காத்திருக்கிறது. நீதான் அதை பற்றி யோசித்து சிரிக்க மறுக்கிறாய் என் செல்வமே. படிப்படியாய் இப்போது உன் வாழ்க்கையை மேல் நோக்கி கொண்டு வரப்போகிறேன். வாழ்க்கை என்றால் துன்பம் மட்டுமல்ல, இன்பமும் நிறைய இருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்தும் விதமாக தான் உனக்கான சந்தோஷத்தை மாபெரும் அளவில் கொடுக்க வந்துள்ளேன். சில காலம் பழகினாலும் ஒரு சில மனிதர்களை விட்டு விலகவே மனது வராது. ஆனால் பல காலம் பழகினாலும் கூட பல பேரை எப்போதுதான் பார்க்காமல் இருப்போமோ என்கிற எண்ணம் உனக்குள் இருக்கும். நான் சொல்வது சரிதானே? ஒரு சிலர் எப்போதான் நம்மை விட்டு விலகி போவார்கள் என்று தோழக்கூடிய உன் மனதில்தான் ஒரு சிலரை எப்போது பார்ப்போம் என்கிற ஆசையும் இருக்கிறது. ஆக இரண்டுமே உன் மனதை சார்ந்ததுதானே. உன் மனதிற்குள் நீதான் நல்லது நடக்க வேண்டும் என நம்ப வேண்டும். நிச்சயமாக என்ன நடக்க வேண்டும் என நீ ஆசைப்படுகிறாயோ அதை அப்படியே நான் உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் இரு உருவங்களில் உன்னை தேடி வந்துள்ளேன். நல்ல முடிவுகள் என்பது கஷ்டப்பட்டவர்களால் மட்டும்தான், சிறப்பான அனுபவத்தின் மூலம் மட்டும்தான் எடுக்க முடியும். நீயும் இப்போது பக்குவப்பட்ட ஆளாக பல விஷயங்களை கடந்து வந்துவிட்டாய். இனிமேல் நீ எந்த முடிவு எடுத்தாலும் அது நிச்சயம் சிறப்பானதாக சரியானதாகத்தான் இருக்கும். முடிந்தவரை யாரிடமும் பிரச்சனை செய்யாமல், வீண் விவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து போ. விட்டு கொடுப்பவர்கள் ஒருபோதும் கெட்டு போக மாட்டார்கள். ஒரு அளவோடு நீ விட்டு கொடுக்கும் வரையிலும் நிச்சயம் அது உனக்கு நன்மையாகத்தான் முடியும். உன் விருப்பங்களும் நிறைவேறும் என் செல்வமே. யாராவது ஒருவர் உன் குடும்பத்தில் உள்ளவரே கூட தவறு செய்தாலும் கொஞ்சம் தட்டி கொடுத்துப்பார், தவறுகள் தானாகவே குறையும். அதை விட்டுவிட்டு நீ கத்துவதாலும் கோபப்படுவதாலும் ஆக்ரோஷம் அடைவதாலும் எதுவுமே மாறாது அல்லவா? மனம் விட்டு பேசு, அன்பு நிச்சயமாக பெருகும். உனக்கான எல்லா நல் விஷயங்களையும் நல் வழிகளையும் காட்ட உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்?
துன்பமும் துயரமும் பிணிகளும் பீடையும் சூனியமும் உன்னை நெருங்குகின்ற காலமெல்லாம் முடிந்து போய் இப்போது சந்தோஷமும் இன்பமும் மகிழ்ச்சியும் பேரின்பமும் பேரதிர்ஷ்டமும் உன் வாழ்வில் வந்து சேரப்போகிறது. இனி எல்லா நல்ல விஷயங்களையும் நீ நினைப்பது போலவே நான் உனக்கு நடத்தி கொடுத்து விடுவேன் என் செல்வமே. ஆனால் நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதை நீதான் நினைக்க வேண்டும். நினைப்பதுதானே நடக்கும், நினைக்காததெல்லாம் எதுவுமே நடக்காது. அதனால் தான் நல்லதையே நினை, நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கிறேன் என சொல்ல வந்தேன். அதற்காக அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என அவசரமோ பரபரப்போ தேவையில்லை. சுறுசுறுப்பு எப்போதும் உனக்குள் இருந்தால் போதும். சுறுசுறுப்போடு வேகமாக காரியங்களை செய்ய வேண்டுமே தவிர படபடப்போடும் பதட்டத்தோடும் பயப்பட்டும் எதையும் செய்ய வேண்டாம். உன்னுடைய கைகளில்தான் வாழ்க்கை எனும் நம்பிக்கையை கொடுத்து வைத்திருக்கிறேன். அந்த நம்பிக்கை உன் கையில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளப்படுத்தும் விதமாக எல்லா வேலைகளையும் செய்யப்பார். நீ எதிர்கொண்ட வாழ்க்கை பயணத்தில் சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து போய் இப்போது என் ஆசீர்வாதத்தின் மூலமாக சந்தோஷ வாழ்க்கையை வாழப் போகிறாய். இனி எல்லா நம்பிக்கையின் பலனாக உனக்கான நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். உன் பதற்றத்தை நீக்க நான் இருக்கிறேன் தானே. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகள் கூட எனக்கு தெரியும். அத்தனை வேதனைகளையும் உன் சோதனை காலத்தையும் சரி செய்து நீ சாதனை படைக்கக்கூடிய வகையில் நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். காலில் முள் குத்தியதால் வலிக்கிறது என கத்துபவனை விட ஏன் குத்தியது ஏன் வலிக்கிறது என்று சிந்திப்பவன் தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு விஷயம்தான் நடந்து முடிந்து விட்டதல்லவா? மீண்டும் மீண்டும் அதை பற்றி சிந்தித்து என்ன செய்ய போகிறாய்? குத்தியதை சரி செய்வதற்கான வேலைகளை பார். தவறாய் ஒரு விஷயம் நடந்து விட்டது என்றால் அதை சரி செய்வதற்கான வழிகளை யோசிக்க வேண்டுமே தவிர ஏன் எனக்கு நடந்தது, ஏன் இப்படி நடந்தது, இதற்கு யார் காரணம் என சிந்திப்பதை முதலில் நிறுத்திவிடு. வாழ்வின் போக்கை அறிபவன் சிந்திப்பவனாக மட்டும்தான் இருப்பான். எதற்கெடுத்தாலும் கத்துபவன் சூழ்நிலை கைதியாக மாறிவிடுவான். புரிந்து நடந்து கொள், நல்லதே உனக்கு.